உங்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்று அறத்துப்பாலின் பாயிரவியலில் உள்ள நீர்த்தா பெருமை அதிகாரத்தின் பொருள் மற்றும் அதன் குரல்களை காணலாம் திருக்குறள் பிரிவு அறத்துப்பால் இயல் பாயிரவியல் அதிகாரம் நீர்த்தா பெருமை இறைவன் திருவுறளை பெற்றவரும் மழை பெயர்க்கு ஓரளவு கரண்யமாக கருதபவரும் பேரரசுக்கும் பெருந்துணையாகும் அறிவாற்றல் மிக்கவரும் மழைக்கு அடுத்தபடியாக நாட்டு நல்வாழ்விற்கு வேண்டியவருமான முற்ற துறந்த முழு முனிவரின் பெருமை கூறுதல் இதுவே நீத்தார் பெருமையின் பொருள் குரல் எண் இருபத்தி மூன்று இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம்பூண்டார் பெருமை பிறக்கின்ற உலகு விளக்கம் நன்மை எது தீமை எது என்பதை ஆராய்ந்து நன்மைகளை மேற்கொள்பவர்களே உலகில் பெருமை கூறியவர்கள் ஆவார்கள் வாழ்க வளமுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் தொடரும் நீத்தார் பெருமை அதிகாரத்தின் அடுத்த குரல்